கடலூர் நத்தப்பட்டு அருகே குளத்தில் குளித்த மாணவர் நீரில் மூழ்கி மாயமான நிலையில் அவரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தேவநாதன் வழங்க கேட்கலாம். தேவநாதன் வணக்கம். அந்த மாணவர் எதற்காக அந்த நீரில் இறங்கினார்? அவரோடு இவர் யார் யாரெல்லாம் இறங்கினார்கள்? அவரை தேடும் பணியானது எப்படி முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது? விவரங்கள் என்ன?
பெஞ்சல் புயல் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா கடலூர் மாவட்டம் முழுவதுமே நீர்நிலைகள் அனைத்துமே நிரம்பி காணப்படுகிறது. இதன் காரணமாகவே மாவட்ட காவல்துறையினரும் மற்றும் மாவட்ட நிர்வாகமும் நீர்நிலைகள் அருகில் செல்ல வேண்டாம், செல்ஃபி எடுப்பது, குளிப்பது போன்ற செயல்களில் ஈடுபட வேண்டாம் என்ற எச்சரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நேரத்தில் தான் கடந்த ஒரு வாரத்துக்கு பிறகு இன்று பள்ளி கல்லூரிகள் திறக்கப்பட்ட நிலையில கடலூர் செம்மண்டலத்தில் உள்ள அரசு தொழிற்பயிற்சி கல்வி நிறுவனமான ஐடிஐயில் படிக்கும் ஆறு மாணவர்கள் நத்தப்பட்டு ஆஞ்சநேயர் கோயில் எதிரே உள்ள குளத்தில் வந்து குளிச்சிருக்காங்க. ஏற்கனவே பார்த்தோம் அப்படின்னா இந்த குளம் வந்து தென்பெண்ணை ஆற்றின் வெள்ளம் காரணமாக நீர் நிரம்பி காணப்படுகிறது. இந்த குளத்தில் ஆறு மாணவர்களும் குளித்துக் கொண்டிருந்த நிலையில் ஒரு மாணவர் மா காலில் மட்டும் அந்த தாமரை செடியுடைய அந்த கொடியானது சுற்றி கொண்டதை தொடர்ந்து அந்த மாணவன் தண்ணீருக்குள் இழுத்துச் செல்லப்பட்டார். அந்த மாணவனை மீட்பதற்கு அந்த சக மாணவர்கள் முயன்றிருந்தும் முடியாத காரணத்தினால் அவர்கள் அனைவரும் வெளியே வந்து விட்டனர். உடனடியாக தீயணைப்புத்துறைக்கு அவர்கள் தகவல் கொடுக்க அந்த காணாமல் போன கதிர் என்ற மாணவனை மட்டும் தற்போது தீயணைப்புத் துறையினரும் தேசிய பேரிடர் மீட்பு படையினரும் தேடி வருகின்றனர். ஐம்பதற்கும் மேற்பட்டோர் அந்த குளம் முழுவதும் பல்வேறு நவீன ஆயுதங்களுடனும் நீர்மூழ்கி வீரர்களுடன் தொடர்ந்து தேடி வரும் நிலையில் நான்கு மணி நேரமாக இந்த தேடுதலானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஆனால் இதுவரையில் அந்த மாணவன் அந்த மாணவன் கண்டுபிடிக்கப்படவில்லை. அந்த மாணவனை வந்து கண்டுபிடித்து விடுவார்கள் என்ற நிலையில் அவரது உறவினர்கள் வந்து தொடர்ந்து இந்த கரையில் அமர்ந்திருக்கின்றனர். மேலும் ஆயிரக்கணக்கானோர் இந்த மீட்பு நடவடிக்கையை தொடர்ந்து பார்த்து வருகின்றனர்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தேவநாதன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.